இல்லை, இயல்புல செங்கோட்டையன் வந்து ஒரு கோஷ்டி பண்ணுறவர் இல்லை. நார்மலாக இப்பயே தா அதிமுகலேயே வந்து அவருக்கு பிடிக்காதவர்கள், இன்னும் சொல்லப்போனால் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தூரத்து உறவினர்கள் மாதிரி இருக்கிறவங்களாம் ஈரோடு மாவட்ட அதிமுகக்குள்ளே வரும்போது நம்ம ஸ்பேஸ் குறையுதோன்னு நினைச்சார். அவர் வந்து கொங்கு மண்டலத்து கொங்கு நாட்டு தங்கம்னு அவர் சொல்லுவாங்க, திரு டிடி அவர்கள் குறிப்பிட போல அது ஃபுல்லாக அது இல்லை வேலுமணி தங்கமணி எல்லா இன்னைக்கு இருக்கிற சீனியர்களுக்கெல்லாம் சீனியர் மோஸ்ட் இவர். திரு எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லாருக்கும் சீனியர். அவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் வந்தவங்க, இவர் தான் எம்ஜிஆர் காலத்தில் வந்தவர், சீனியர் மோஸ்ட் சூப்பர் சீனியர். இன்னும் சொல்ல போனால் திரு செங்கோட்டையன் வந்து ஏடிஎம்கே சூப்பர் சீனியர். ஆனாலும் அவர் சந்தர்ப்ப சூழ்நிலையில தன்னை ஈரோடு மாவட்டத்துக்குள்ளேயே குறுக்கிட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டங்கிறது வேலுமணியோடையது, நாமக்கல் மாவட்டங்கிறது தங்கமணியோடது அப்படின்னு எல்லாம், சேலம் மாவட்டங்கிறது திரு எடப்பாடி பழனிசாமியோடது அப்படின்னு அவங்க இருக்கும்போது அவர் வந்து ஒன்றுமே நான் ஈரோடு மாவட்டத்தில் பார்த்துக்கிறேன் அவர் தன்னை குறுக்கிக்கிட்டார். ஒன்றும் குழம்பு இதை அத்தனையுமே பார்த்துட்டு இருந்தார். நாமக்கல் தருமபுரி வரைக்கும் ஃபுல்லாக, தருமபுரி கிருஷ்ணகிரி வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தார். சொல்ல போனால் பல சந்தர்ப்பங்கள் தமிழ்நாடு முழுக்க டூர் உட்பட பல விஷயங்களை பார்த்தார். ஆனாலும் தன்னை சுருக்கி கொள்றதுக்கு தயங்கினதில்லை. அதனால வந்து அதில் என்ன தெரியுதுன்னா, அவர் தன்னை கவுண்டர்களின் ஒரு ஆளாகவோ கவுண்டர் சமுதாயத்தின் பிரதிநிதியாகவோ ஒரு ஒட்டுமொத்த ஒரு கோஷ்டி பூசலுடைய தலைவனாகவோ அவர் தன்னை முன்னிறுத்தினதே இல்லை. அவர் வந்து ஏடிஎம்கே காரராக மட்டும்தான் இருந்தார். அதில் வந்து அவர் ரொம்ப குழப்பம், அவருடைய பதவிக்கே ஆபத்து வருமோ, அவருடைய இருப்புக்கே கேள்விக்குள்ளாகுமோங்கிறது மட்டும்தான் அவர் வந்து கொஞ்சம் குரல் கொடுத்தார். அதனால தாவே கால அவர் ஒரு கோஷ்டி தலைவர் ஆயிடுவார் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதில்லை, கவலைப்படவில்லை.